நீங்க வந்தாவே நாங்க புடிச்சு பாடல சாப்பிடுற மாதிரி அதனால தயவு செஞ்சு எங்க ஊருக்கு வாங்க யாரை பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த மக்களை பாருங்க ரொம்ப அன்பானவர்கள் தவறு நடந்திருக்கலாம் ஒரு ஸ்டாம்பிங் நடந்திருக்கலாம் அதற்கான காரணம் யாரு அது நடவடிக்கை எடுத்தாங்க அதுக்காக கரூருக்குள்ள போறதே ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நாம் ஏற்படுத்த வேண்டாம் அது கரூரில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கரூரை பற்றியும் தவறான ஒரு எண்ணம் வெளியே வரும் அது வேண்டாம் என்று நினைக்கின்றது கரூர் செல்லும்போது ஒரு உயிர் ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தையுமே நீ காலத்தில் மாநில தலைவரான நயினார் மகேந்திரா நான் பேச நான் கவனிக்கலீங்க ஐம் சாரி நான் கவனிக்கல என்ன பத்திரிகை நண்பர்கள் என்று பேசினாங்க நான் கோயம்புத்தூர்ல இப்ப தான் நேரடியாக வரப்பேங்கன்னா அதனால் ஒரு கரூர்காரனாக தமிழ்நாட்டினுடைய இந்த மண்ணினுடைய மைந்தனாக நான் சொல்வது நம்ம ஊருக்குள்ள யாரு வேண்டுமானாலும் எங்க வேணாலும் போலாம் புதுசா நாம் ஒரு குவாலிட்டி ஆரம்பிக்க வேண்டாம் இங்க போறதுக்கு பயமா இருக்கு அங்க போறதுக்கு பயமா இருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு நம்முடைய தமிழ்நாட்டை நாமளே கீழே கொண்டு போற மாதிரி ஆயிரும் அதே நேரத்தில் நம்ம தலைவர் அவங்க சொன்னதை பாக்கல அவங்க வேறதாச்சும் காரணத்துல இருக்கலாம் அதனால தயவு செஞ்சு என்னுடைய பேச்சு யாரும் திருப்பி ட்ரெஸ் பண்ணி பார்க்க வேண்டாங்கன்னா கரூர் பாதுகாப்பான ஊர் தயவு செஞ்சு வாங்க மக்களை பாருங்க அஞ்சலி செலுத்துவதற்கு யார் வேண்டுமானாலும் பாருங்க அதே மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களும் சரி உயிரிழந்த அவருடைய குடும்பத்தினரையும் தனியார் பாக்குறதுக்கு தாவை கால பிளான் பண்ணிக்கிறதா மாவட்ட காவல்துறை சார்பில் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா கட்சியினுடைய தலைவர் விஜய் வந்து செல்லக்கூடிய பாதை கரூர் எங்க வந்து இறங்குறாரு எந்த வழியா கரூருக்கு வராரு எத்தனை பேர் உங்க கூட வர போறாங்க எத்தனை கார்ல வர போறீங்க பாதிக்கப்பட்ட இருந்து எத்தனை மக்கள் பங்கேற்க போறாங்க எந்த இடம் அப்படின்றது குறிப்பா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்க கொடுத்துதான் அனுமதி கேட்கணும் அப்படின்ற மாதிரியான கரூர் மாவட்டத்துக்குள்ள ஒரு முப்பத்தி ஆறு குடும்பங்கள் இருக்கிறாங்க பாதிக்கப்பட்டவர்கள் கொஞ்சம் பேர் காங்கேயத்துல இருக்கிறாங்க கொஞ்சம் பேரு தாராபுரம் ஒட்டஞ்சத்தரம் இறந்து போன நாற்பத்தி ஒரு பேருக்குற குடும்பம் பார்த்தீங்கன்னா அல்ல கரூர் நகரத்துக்குள்ள எண்பது சதவீதம் இருக்கிறாங்க வெளியே கொஞ்சம் போகணும் இருபது கிலோமீட்டர் தொலைவர் எல்லாமே இருக்கிறாங்க அதனால எனக்கு தெரியவில்லை காவல்துறையும் இதுக்கு இவ்வளவு இது பண்றாங்க அப்படின்னு யார் வேண்டுமானும் வரலாம் மக்கள் வெளியே இருக்கிறாங்க கிராமத்துல இருக்கிறாங்க நகரத்துக்குள் எல்லாமே இருக்கிறாங்க வருகின்ற பொழுது அவங்க போற பாதை தெரியும் யார் வீட்டுக்கு வேணாலும் போட்டோம் கூட்டம் கூடுனாலும் கூட எல்லாம் தான் இருப்பாங்க ஏன்னா நம்ம என்ன சாவு வீட்டுக்கு போறோம் இறந்து போன வீட்டுக்கு போறோம் யாரோ ஒரு மனிதர் இறந்திருக்கின்றார்கள் அஞ்சலி செலுத்த போறாலும் மக்களுக்கு தெரியும் மக்கள் எல்லோருக்கும் தரம் தெரியும் அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் யாரை பார்க்கணும் அதனால இதை காவல்துறையும் ஏன் பெருதுபடுத்துறாங்கன்னு தெரியல இங்க பாருங்க அங்க பாருங்க எத்தனை பேர் வர்றாங்க எத்தனை கார் வரும்னு ஆனா தமிழகத்துக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குன்னு அரசியல விட்டுறலாங்க ஒரு கலாச்சாரம் இருக்கு நம்ம ஊருடைய கலாச்சாரம் அரசியல் கட்சிகள் எதிர்கட்சிகள் ஆளும் கட்சியை தாண்டி நட்பாக இருப்போம் அதெல்லாம் தாண்டி எந்த ஊரை யாரும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் ராமநாதபுரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம் கரூரில் விட்டுக் கொடுக்க மாட்டோம் கோயம்புத்தூர் விட்டுக் கொடுக்க இப்ப நடக்கக்கூடிய செய்தி எல்லாம் பார்த்தா கரூர்ல ஏதோ ரெண்டு பூதம் இருக்கு உள்ள வந்து அந்த பூதம் கடிச்சு சாப்பிட்டு மாதிரி தான் செய்தியை பார்க்கறேன் தயவு செஞ்சு எங்க ஊருக்கு வாங்க யாரை வேண்டுமானாலும் சந்தியுங்க காவல்துறையும் எதற்காக இதை தெரிந்து படித்து பேசலாம் எனக்கு தெரியல கொடியை கூட்டி ஏற்றிருக்காரு காவிரிக்கு அதிமுக கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது என்று அதை பத்தி நான் பேச விரும்பலீங்கன்னா எப்படி இருக்கும் யார் வருவார்கள் யார் செல்வார்கள் எனக்கு தெரியாதுன்னா எது நடந்தாலும் தமிழகத்திற்கு நல்லது நடக்கட்டும் நான் முதல்ல இருந்து என்னுடைய நிலைப்பாடு உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே சொல்லிட்டு இருக்கேன் கட்சியினுடைய ஒரு தொண்டனாகவும் சொல்லிட்டு இருக்கேன் ஐடியாலஜி வந்து வேறு வேறு நேர்கோட்டு பாதையில் இருக்கும் பொழுது அவங்க ஒரு லைன்ல நாம ஒரு லைன்ல இன்னொருத்தர் ஒரு லைன்ல அது எந்த அளவுக்கு மெர்ச்சாகவும் தெரியல ஆனால் பொறுத்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு யாரு எப்படி வருவார்கள் எல்லாம் கூட காலம் பதில் சொல்லும் அதனால கூட்டத்துக்கு யாரு வந்தாங்க எந்த பொடி குடிச்சாங்க யாரு சொன்னாங்க நான் அதை பார்ப்பதும் இல்லை எனக்கு அது தெரியறது இல்லைன்னா அதனால் தேர்தலுக்கும் கூட்டணிக்கும் நேரம் அதிகமாக இருக்கிறது பொறுத்தவனி பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கட்சியில வந்து போராட்டம் மக்கள் அடிக்கிறக்கா திருமாவளவன் அவர்களுக்கு இதை பிரிவு கொடுத்து அதை வச்சு மக்களுக்கு அடிக்கிறக்கா ஒரு ரோட்ல போறாங்க டூ வீலர்ல ஒருத்தர் வர்றாரு வண்டி முட்டி இருந்திருந்தான் இது எங்கள் எல்லோருக்குமே நடந்திருக்கு எல்லோரும் நடந்திருக்கு என்ன எனக்கு நடந்திருக்கு சொல்லுவோம் அவர் நல்லா பார்ப்போம் அவரை நியர்பை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக பார்ப்போம் அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் ஏன்னா நம்ம தலைவர் என்கின்ற முறையில சமுதாய முறையில அடுத்தவங்களை காப்பாற்ற வேண்டிய முதல் பொருட்கள் இன்னைக்கு அண்ணன் அவர்கள் மூத்த தலைவர் அவர் சமீபத்துல அவருடைய தொண்டர்கள் நடந்து கொண்ட விதத்தை ஏத்துக்க முடியுமா ஃபர்ஸ்ட் மிரட்டுறாங்க வண்டியை குடிக்கிறாங்க புரிஞ்சுறாங்க ரெண்டு பேர் வண்டியை புடிச்சு தள்ளி விடுறாங்க அந்த வண்டி கீழே விழுகுது அதை நாம பத்தி நண்பர்கள்ட்ட படம் பிடித்து காட்டுறோம் பாருங்க இந்த மாதிரி நடக்குது அதனால திருமாவளவன் அவர்கள் முக்கியமான தலைவர் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர் அதை பத்தி எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனா ஒரு இடத்துல அவருடைய தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதற்கும் மன்னன் திருமாவளவன் தான் பொறுப்பு ஏன்னா காருக்குள் அவர் உட்கார்ந்து இருக்காரு இதுல ஆச்சரியம் அதிர்ச்சி என்னன்னாங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய ஜஸ்டிஸ் அவரை அட்டாக் பண்ணாங்கிற கூட்டத்துக்கு கண்டிக்க போயிட்டு திரும்ப வந்து இவங்களே ஒருத்தர் அட்டாக் பண்ண எப்படிங்கன்னா அதனால இசைப்பிரிவு பாதுகாப்பு ஒய்சி இதெல்லாம் வந்து மத்திய அரசு ஆளுகின்ற மாநில அரசு அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் டீம் எடுக்கிறாங்க நான் சர்வே டீம் எடுக்கிறாங்க எடுத்து அவங்க ரிப்போர்ட் பண்றாங்க அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கு செக்யூரிட்டி கேட்டகரைசேஷன் கமிட்டின்னு ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அன்னைக்கு நடந்து கொண்ட விதம் முற்றிலும் தவறு இத சொன்னா நம்மளே நாலு பேர் வந்து திட்டம் எப்படி நீங்க அப்படி சொன்னா இப்படி சொல்லலாம் உண்மை தானே சொன்னோம் பப்ளிக்ல நீங்க அடிக்கலாமா ஒருத்தரோட வண்டியை உடைக்கலாமா அது எவ்வளவு பெரிய தவறு நம்ம காவல்துறை திருமாவளவன் பொறுத்த வரைக்கும் எனக்கு புரியல காவல்துறை நண்பர்கள் ஏன் அவருடைய கட்சி அவர்கள் செய்த தவறுக்கு ஏன் முட்டுக் கொடுக்கிறாங்கன்னு தெரியலீங்கண்ணா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தப்பு தொண்டர்கள் மீது திருமாவளவன் நான் தப்பு நான் சொல்ல உள்ள இருந்தால் அவர் கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும் இருந்த தொண்டர்கள் அடிக்கிறாங்க வண்டியை உடைக்கிறாங்க இவ்வளவு பப்ளிக் நியூசன்ஸ் பண்றாங்க கெட்ட வாழ்க்கையில திட்டுறாங்க அப்படி இருக்கும் பொழுது ஒரு பேசிக் எஃப்ஐஆர் கூட போடாம காவல்துறை உங்களுக்கும் எனக்கும் ஹெல்மெட் போடணும் முதலமைச்சர் அவர் கோயம்புத்தூர்ல போய் பிழைத்து எடுக்கிறாங்க கோயம்புத்தூர்ல ஹெல்மெட் போடணும் நீங்க வண்டி மெதுவா ஓட்டணும் அப்படி போகணும் அதே முதலமைச்சர் இந்த பிளிட்ஜ் எடுக்கிறதுக்கு ரோட்ல யாராச்சும் டிராஃபிக் வயலேஷன் பண்ணி தலாட்டா பண்ணா எஃப்ஐஆர் போடுங்கன்னு முதலமைச்சர் சொல்லாங்க இன்னைக்கு கோயம்புத்தூர்ல எவ்வளவு பேர்த்த சேர்த்து முதலமைச்சர் அவர்கள் டிராஃபிக் பிளிட்ஜ் எடுக்கிறார் டிராபிக் வைலேஷன் பண்ணாதீங்கன்னு அவருடைய கூட்டணியை சார்ந்த ஒரு கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் வயலேஷன் பண்ணும் பொழுது இந்த முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா மக்களுக்கு முதலமைச்சர் மீது எப்படி மரியாதை வருங்க திருமாவன் அவர்கள் விஜய வந்து பாஜக கருதியா பயன்படுத்தி திமுக அவருடைய கூட்டணி திருமாவளவன் ஏன் பதறாருன்னு தெரியலம்மா ஏன் ஆதவர்ஜுன் அவர்களை கட்சியை விட்டு அனுப்பிச்சாங்க எதற்காக ஆதவர்ஜுனோடு இன்னும் நட்பை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் நீங்களே வெளிப்படையா பாருங்க ஆதவர்ஜுன் அவர்கள் ஒரு புதிய கட்சியில போய் ஜாயின் பண்றாரு நடிகர் விஜய் அவங்க போய் ஜாயின் பண்றாரு போய் ஆசீர்வாதம் யார்கிட்ட வாங்குறாரு அண்ணன் திருமாவளவன் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு அதனால இது எப்படி இருக்குன்னா திருமாவளவனுடைய பேச்சை பார்க்கும் பொழுது பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுவது போல எனக்கு தெரிகிறது அதாவது நானே ஒருத்தர் அனுப்புவேன் அந்த கட்சிக்கு போனவரே வந்து முதல் ஆசீர்வாதம் எங்ககிட்ட வாங்குவாரு ஆனா நான் எல்லாத்தையும் பிஜேபி லிங்க் பண்ணி பேசுவேன் அதனால திருமாவளவன் அவர்கள் வெளிப்படையா நடந்துக்கணும் அவர் வெளிப்படையாக இந்த விஷயத்தை நடந்துக்கல இன்னைக்கு அவரு அரசியல்ல யாரோ தன்னுடைய எதிரி தன்னுடைய கட்சி வாக்குகள் வேற எங்கேயோ போகுது அப்படிங்கிற யூகத்துல பாரதிய ஜனதா கட்சி திட்டிக் கொண்டிருக்கிறார் அவருடைய கட்சியும் அவருடைய தொண்டர்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு திருமாவளவர்கள் இருக்கிறது எங்களுக்கு இல்லைங்களா இன்க்ளூடன்ஸ் காலேஜ் முகாம் வந்து சமீப காலமாகவே பள்ளிகள்ல வந்து பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு நடத்தப்படுகிறது ஆனா இந்த கோயம்புத்தூர்ல ஸ்டாலின் ஐயா வர்றாங்க ஹாஃப் டே லீவு விட்டுருக்காங்க எதுக்குன்னா ஹாஃப் டே குழந்தைங்களுக்கு அவர் வர்றது ஒரு பாலத்தை திறக்கிறாங்க கொடிசியா போறாங்க ஒண்ணுமே இல்லைங்கன்னா ஒரு ஒரு மூணு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியா நடக்கிற நிகழ்ச்சி முதலமைச்சர் வர்றாங்க ஸ்கூலுக்கு லீவ் விட்டா நமக்கு தெரியும் முதலமைச்சர் வர்றாங்க ஓ கோயம்புத்தூர் முதலமைச்சர் வந்துட்டாங்க ஏப்பா ஸ்கூலுக்கு போல லீவு விட்டாங்க இந்த டிராமாவை தமிழ்நாடு முழுசும் பண்றாங்க ஸ்கூலுக்கு லீவ் தான் பெற்றோர்களுக்கு தெரியும் அதே தான் இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப் இன்னைக்கு கல்லூரிக்குள் நுழைஞ்சு இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழைஞ்சு இதே டிராமா அங்கே பண்றாங்க அதுவும் ஆள் ஆள் சேர்க்கின்ற கூட்டமாகத்தான் உங்களுடைய ஸ்டாலின் கேம்ப் நடந்து கொண்டிருக்கிறது அதனால முதலமைச்சர் தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா இல்ல யாரோ செய்யறாங்க பார்த்துட்டு சும்மா இருக்கிறாங்களா இன்னைக்கு உதாரணத்துக்கு கோயம்புத்தூருக்கு முதலமைச்சருடைய வருகைக்கு அரை நாள் லீவ் விட்டதே மக்களுக்கு பிடிக்கல எதுக்காக அப்படியே லீவ் விடுறீங்க குழந்தைங்க படிக்கணும் தீபாவளிக்கு லாங் ஹாலிடே வருது எதுக்கு லீவ் விடுறீங்க உங்களுடன் ஸ்டாலின் அரசியல் லாபத்திற்காக பள்ளிக்கூடத்தை பாருங்கண்ண இன்னைக்கு ஐயா திரு ஜி டி நாயுடு அவர்களுடைய பெயரை வந்து கோயம்புத்தூருடைய மேம்பாலத்துக்கு வச்சிருக்கிறார் ஆனா ஜி டி அவர்கள் ஜாதி தாண்டி பொது தலைவர் அந்த பாலத்திற்கு பேர் சூட்டணும்னா சரியான நபர் கோயம்புத்தூர்ல அந்த பாலத்துக்கு நீங்க ஒருத்தருடைய பேர் வைக்கணும்னா ஜிடி நாயுடு பேரை தான் வைக்கணும் காரணம் ஜிடி நாயுடு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருந்து ஆரம்பிக்கிறது அந்த பாலம் அங்க ஒரு தூண் போட்டிருக்கிறாங்க அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கூட நாங்க அதை மனதார வரவேற்கின்றோம் ஜிடி நாயுடு அவர்கள் பேரை வச்சது வரதா வரவேற்கிறோம் எடிசன் ஆஃப் நம்ம ஊர் நாங்க ஜிடி நாயுடு ஒரு ஜாதியில் அடைக்கிறோமா இல்ல நீங்க போட்டிருக்கிற சாம்பிள் லிஸ்ட்ல கருணாநிதி ஐயா பேரை வைக்கிறீங்க ஏன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா பேர் இல்லை கருணாநிதி அவர்களை விட சமகால அரசியல் வந்து இவரும் முதலமைச்சராக இருந்திருக்கிறார் மக்கள் நல்லது பண்ணி இருக்காங்க தலைவர்களை ப்ரோமோட் பண்றதாக ஒரு ஜிஓ வச்சிருக்கேன் அதே போல பட்டியல் சமுதாயத்துல பிறந்து பெரிய வந்து யாரு பேர் இல்லையே ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயா பேர் இல்ல எம் சி ராஜா ஐயா பேர் இல்ல யாரு பேர் இல்லையே ஏன் இல்ல முத்துராமலிங்க தேவர் ஐயாவை இன்னுமே ஜாதி தலைவராக பார்த்து கொண்டிருக்கிறார்களா தமிழகத்தினுடைய அரசு